بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் நாம் சஃபுத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளின் விளக்கங்களை, தெரிவுகளை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் நூற்றி அறுபத்தி எட்டிலிருந்து நூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும் உள்ள ஆயத்துகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆரம்பமாக அதனுடைய தொடர்புகள், அதாவது இந்த ஆயத்துகளுக்கும் இதற்கு முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பினை நாம் பார்த்து அகராதி பொருளினையும் பார்த்துவிட்டு விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஆயத்தின் எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி நாலு நூற்றி எழுபத்தி நாலாவது ஆயத்தை பார்க்க போகிறோம். அதனுடைய ஒரு வாசகம்தான் உலாய்க்க மாய குலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார், உலாய்க்க மாய குலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார். இப்போ இந்த பாடத்துடைய அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் இது இருநூற்றி முப்பத்தி மூணாவது பாடம், two double three two double three இருநூத்தி முப்பத்தி மூன்றாவது பாடம். இந்த பாடத்திற்கு நாம கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, பாடம் இருநூற்றி முப்பத்தி மூணு, விளக்கம் நெருப்பால் வயிற்றை நிரப்பும் கூட்டம். நெருப்பால் வயிற்றை நிரப்பும் கூட்டம், அதாவது நெருப்பை கொண்டு வயிற்றை நிரப்புறது. நெருப்பால வயிற்றை நிரப்புறதுன்னா என்ன? நெருப்பால வயிற்றை நிரப்புறதுன்னா நெருப்பு எடுத்து சாப்பிட்றது கிடையாது, நெருப்பு எடுத்து சாப்பிடுவதுக்கு பேர் கிடையாது. மாறாக நெருப்பிற்கு தகுதியான விஷயங்களை சாப்பிடுவது. நரக நெருப்பிற்கு எதை கொண்டு நரக நெருப்பு வாஜிபாகிவிடுமோ அப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு சாப்பிடுவது. உதாரணமாக ஹலாலான உணவை விட்டு விட்டு ஹராமானதை சாப்பிடுறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, எவருடைய உடல், எவருடைய கரித்துண்டு சொஹத் ஹராமான விஷயங்களின் மூலமாக, ரிபா வட்டியின் மூலமாக வார்க்கப்படுகிறதோ அவை அவ அந்த உடல்கள் நரகத்திற்கு சொந்தமானது என்பதாக சொன்னார். இப்ப இங்கு அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ்வுடைய வேதங்களில் உள்ளதை அற்ப விலைக்காக, அல்லாஹ்வுடைய வேதத்தில் உள்ள விஷயத்தை அற்ப விலைக்காக விற்பது. ஒன்று, அதனுடைய சட்டங்களை மாற்றி தனக்கு இஷ்டப்படி காசுக்காக அல்லது யாரையும் பகைத்து விடக்கூடாது, யாரும் கோபித்து கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு சப்போர்ட்டாக சொல்லுவதெல்லாம் இதற்குள் அடங்கிவிடும். ஒரு விஷயம் ஹக்கான விஷயமா இருக்குது, கேட்கக்கூடிய ஆள் கொஞ்சம் பெரிய ஆள், அவங்கள்ட்ட நம்ம சொன்னால் எதுவும் எதிராகி விடுவார்களோ என்ற எண்ணத்தில் என்ன செய்யக்கூடாது, நம்ம உண்மையை மறைத்து சொல்றது இது போன்ற நிலைக்கு ஏற்படுத்தி. ஏன்னா அல்லாஹு தாலா வந்து பொதுவாக குரான்ல பல இடங்கள்ல காசு, தங்கம், வெள்ளி இவைகளை சரியான முறையில் பயன்படுத்தாட்டாலும் சரி, அதற்குரிய ஹக்கை நிறைவேற்றவிட்டால் நிறைவேற்றாவிட்டாலும் சரி, அதே போல் அதனுடைய அதை தவறான வழியில் அல்லாஹ்வுடைய கலாமை, அல்லாஹ்வுடைய குரானை தவறான விலையில் வலை தவறான வகையில் பயன்படுத்தும் பொழுது அல்லாஹு தஆலா அது போன்ற உதாரணம் கொடுக்கிறான். இன்னல்லதீன யக்னிசூன ذهب வல் ஃபில்லத யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ லுஹூருஹும். அப்போ எந்தெந்த இடங்கள்ல சூடு போடப்படும் என்பதாக சொல்றான். இப்போ அதே போல் இங்கே நெருப்பால் வயிற்றை நிரப்புகிறது. லா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார், அவ்வாறு விலைக்கு வாங்கி அதை கொண்டு சம்பாதித்து அதை கொண்டு சாப்பிடக்கூடியவர்கள் நெருப்பை சாப்பிடக்கூடியவர்கள் போல்தான் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லிட்டான். அல்லாஹ் வந்து என்னது இதுல குறிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரிசாலத்துடைய விஷயத்தை மறைக்கக்கூடியவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிஃபத், அவர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய கிதாபில் எழுதப்பட்டிருக்கு, அவர்களுடைய கைகளில் இருக்கிறது. அல்லாஹ் ரசூலுடைய ரிசாலத், அவருடைய நபித்துவத்தை பற்றி தெளிவாக இருக்குது. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க, மறைத்தாங்க. ஏன்? அவங்களுக்கு ஒரு தலைவர் ஆயிடக்கூடாது. அதே மாதிரி அரபுகள்கிட்ட இருந்து ஹதியாக்களை வாங்கி என்ன செஞ்சாங்க, இங்க மாத்தி சொன்னாங்க, மாற்றி சொன்னாங்க. ஆனா என்ன செய்யல, அவங்க அல்லாஹ்வுடைய சாபத்தை பயப்படலை. மக்களை தான் என்ன செஞ்சாங்க, நம்புனாங்க. மக்களுக்கு பின்னாடி செஞ்சா சென்றார்கள், அல்லாஹ்வுடைய விஷயத்தை மறைத்து விட்டார்கள். அப்ப தங்களை தாங்களே வித்து கொண்டாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்லுவோம், பின்னாடி சொல்லுவான் என்னது, நேர்வழிய, உண்மையை, ஹக்க, நபியை உண்மைப்படுத்துறதை, ஈமான, அவங்க நபியை கொண்டு ஈமான கொள்றது எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. அப்ப இதனால அவர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்திலையும் நஷ்டம், மறுமையிலையும் நஷ்டம். உலகத்திலே அல்லாஹ்வுடைய ரசூலை உண்மைப்படுத்துவதை விட்டு தவிர்த்ததுனால அவங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம், மறுமையில பெரிய ஒரு நஷ்டம் இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலம் சொல்லி காண்பிக்கின்றான். அதே போல வபாவு பிகதபின் அலா கலப், அதன் காரணமா அல்லாஹ்வுடைய கோபம் தான். வயிற்று நெருப்பை கொட்டுறதுங்கிறது அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகி விடுறது, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகி விடுவது. அப்படிப்பட்ட நிலையை என்ன செய்றாங்க, அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அந்த அளவுக்கு மறைச்சி பொதுவாக யூதர்களுடைய தலைவர்கள், அவங்களுடைய உலமாக்கள் இதைத்தான் செஞ்சாங்க. அவங்க நல்லா ஹதியா வாங்கிட்டாங்க. நபி அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, உண்மையை மறைக்கணும், உண்மையை எடுத்து சொல்லக்கூடாது என்பதற்காக அரபி மக்கள்கிட்ட பணம் காசு இதுன்னு வாங்கிட்டாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு தான் என்ன செஞ்சுட்டாங்க, நபியினுடைய அந்த உண்மை முகத்து உண்மையை நபியை பற்றி உள்ள தன்மைகளை குரான்ல அவங்களுடைய தௌராத்தில் வந்திருக்கக்கூடியதை அப்படியே முழுசா மறைச்சிட்டாங்க. இதெல்லாம் என்னது அவங்களுக்கு என்னது நிச்சயமா இது அவங்களுக்கு அபாயமாக அமைஞ்சிருச்சு. அதுதான் அல்லா தஆலா சொல்லி காமிக்கிறான். வாங்க சம்ம கிதாபுக்குள்ள போவோம் இன்ஷா அல்லாஹ். கிதாபுடைய ஆசிரியர் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாப். நிச்சயமாக எவர்கள் மறைக்கிறார்களோ மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாப், வேதங்களிலிருந்து அல்லாஹு தாலா எந்த ஒன்றை இறக்கி வைத்தானோ அதை எவர்கள் மறைக்கிறார்களோ, ஐ அதாவது யுஹ்ஃபூன சிஃபத்தின் நபியி அலைஹிஸ்ஸலாம் அல் மத்கூரத ஃபித் தௌராத்தி, அல் மத்கூரத்து ஃபித் தௌராத், மத்கூரத ஃபித் தௌராத்தி, மறைக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபத்தை, தன்மையை. எதில்? அல் மத்கூரத்தை கூறப்பட்ட தன்மையை, ஃபித் தௌராத் தௌராத்தில் கூறப்பட்ட அந்த தன்மைகளை மறைக்கிறார்கள். வஹுமுல் யஹூத், அவர்கள் யூதர்கள். ஏற்கனவே இது சம்பந்தமா நிறைய வந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு என்னது மக்தூபன் இந்த ஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல், குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா குர்ஆன்லேயே சொல்றான், தௌராத்திலும் இன்ஜீலிலும் எழுதப்பட்ட விஷயம், எழுதப்பட்ட அந்த விஷயங்களை என்ன செய்றாங்க, மறைக்கிறார்கள். கால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நஸலத் ஃபீ ருவசாஇல் யஹூத், யூதர்களுடைய தலைவர்கள் விஷயத்தில் இந்த ஆயத் இறங்கியது. ஹீன கத்தமு நஅத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நஅத்தை, அவருடைய அந்த சிஃபத்தை, அவர்களுடைய அந்த தன்மைகளை, தௌராத்தில் கூறப்பட்ட விஷயங்களை, அவர்கள் ரசூல் என்ற விஷயமும் சரி, அவர்கள் இறுதி நபி என்ற விஷயமும் சரி, அவர்களுடைய தன்மைகள், அவருடைய ஹுலியாக்கள், உடல் உடல் அங்கங்கள் எப்படி இருக்கும் என்பத விஷயத்தையும் சரி, அதே மாதிரி அவருடைய அந்த கிபிலாவுடைய அந்த சரித்திரமும் சரி, இவ்வாறு பல விஷயங்கள் அதில் சொல்லப்பட்ட அனைத்தையுமே அல்லாஹ் சுருக்கமா அந்த ஆயத்துல சொல்லும்போது அல்லதீன யாரிஃபூன அல்லதீன ஆத்தீன அஹுமுல் கிதாப யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அபுனா அஹும், தங்கள் குழந்தைகளை போன்று தெரிந்து கொண்டார்கள். அது அப்துல்லா பின் சலாம் ரதியுல்லாஹு அவங்களை சொல்லும்போது எங்கள் குழந்தைகளை விட மிக அதிகமாக யாரை பற்றி தெரிந்து கொண்டோம், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்த உடனே எங்களுக்கு கிதாபில் உள்ளது அப்படியே ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால மறைக்கிறார்கள், வேணும்னே மறைத்தார்கள். அதனுடைய அது பெரும் பாவம், அது பெரும் குற்றமாக இருக்கிறது.
யஷ்தரூன பிஹி சமனன் கலீலா, அப்போ அதை கொண்டு அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். அதை மறைக்கிறதுக்கு பதிலாக சமனன் கலீலன், ஒரு அற்பமான காசை வாங்கிக்கிறாங்க. ஐ யாஹுதூன பதிலஹு, அந்த செயலுக்கு பதிலாக, அதை மறைக்கிறதுக்கு பதிலாக அவர்கள் வாங்கிக் கொள்கிறார், எடுத்துக்கொள்கிறார்கள். ஐபதன், ஒரு பகரத்தை, ஹக்கீரன் கேவலமான பகரத்தை, மின் ஹிதாமி துனியா உலக குப்பைகளிலிருந்து, ஹிதாம்னா குப்பைக்கு சொல்றது, உலக குப்பைகளிலிருந்து ஒரு கேவலமான பகரத்தை அவர்கள் வாங்கி கொள்கிறார்கள். இந்த இடத்துல குப்பைனே சொல்றாங்க கிதாபுடைய ஆசிரியர். என்ன குப்பை தான், உலகமே குப்பை தான். அப்போ அவர்கள் மறைக்கிறதுக்கு அவங்க வாங்குற பகரம் என்ன? குப்பை தான். ஏன்னா அவங்க என்னது மறைக்கிறதுக்கு எதிராக நரக நெருப்பை எடுத்துக்கிறாங்க. அவங்க மறைக்கிறதுக்கு எதிராக எதை எடுத்துக்கிறாங்க? நரக நெருப்பை தங்களுக்குள் ஆக்கி கொள்கிறார்கள். அப்போ அதை கொண்டு இந்த அற்பமான காசை வாங்குகிறார்கள். பெரிய இதையும் வாங்கலை. மறைக்கிறதுக்கு எதிராக என்னது எல்லாவுடைய இது சில அந்த ரொம்ப ஒரு சீப்பான ஒரு விஷயத்தை வாங்குறதுக்காக வேண்டி மறைக்கிறாங்க. உலாய்க்க மாய குலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார். உலாய்க்க அவர்கள் மாய குலூன் சாப்பிடவில்லை, ஃபீ புத்தூனிஹிம் அவருடைய வயிற்றிலே, இல்லன்னார் நெருப்பை தவிர எதையுமே அவர்கள் வயிற்றில் அள்ளி கொட்டி கொள்ளவில்லை. உள்ள உள்ள எதை சாப்பிட்றாங்க? நெருப்பை தான் சாப்பிட்றாங்க. ஐ அதாவது இன்னமாய குலூன நாரன், அவர்கள் நெருப்பை தான் சாப்பிடுகிறார்கள். தஅஜ்ஜஜ ஃபீ புத்தூனிஹிம் யௌமல் கியாமா. தஅஜ்ஜஜ அதாவது நல்ல கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும், அதிகமாயிட்டு கவான்னு அர்த்தம், அல்லது இல்தஹப நல்ல சூடு ஏறிக்கொண்டே இருக்கும், அதான் நல்ல கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்குமே. ஃபி புத்தூனியுடைய வயிற்றிலே யௌமல் கியாமா கியாமத் நாள் அன்று நன்கு அவர்களுக்கு வயிற்றில் கொதித்து கொண்டே இருக்குமே, அப்படிப்பட்ட அந்த நெருப்பை அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அன்ன அக்கல தாலிக்கல் மாலில் ஹராம் என்றால் அந்த ஹராமான பொருளை அவர்கள் சாப்பிடுவது என்பது யுஃபுலி அவர்களை கொண்டு செல்லும், பிஹி பிஹிம் அவர்களை கொண்டு செல்லும் இளநார் நரகத்தின் பக்கம் அது அவர்களை அடைய செய்துவிடும். அப்ப அதை திங்கிறது இருக்குத நரகத்தின் பக்கம், அவங்க நரகத்தின் பக்கம் கொண்டு போயிடும். உதாரணமா லஞ்சமா இருக்கட்டும், ஹராமான காசா இருக்கட்டும், அனைத்துமே என்னது அவங்க நெருப்பை சாப்பிடுவதை போலதான். அதை நெருப்பை சாப்பிடுவதை போலதான் அவங்க எங்க கொண்டு சேர்த்துரும்? நரகத்தின் பக்கம் சேர்த்து விடும். நரகத்தின் பக்கம் என்ன செய்யணும்? அவங்கள கொண்டு சேர்த்துருங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ அவங்க போகிற இடம் என்ன ஆயிரும்? நல்லா இன்னொரு இடத்துல சொல்லும்போது பொதுவாகவே அநியாயமாக அடுத்தவங்களுடைய பொருளை சாப்பிட்றது, இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யத்தாமா லுல்மன், அநியாயமான முறையில் எத்தீம்களுடைய அனாதைகளுடைய பொருட்களை சாப்பிடக்கூடியவர்கள் இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா, அவர்கள் வயிற்றில் நெருப்பைத்தான் அள்ளி கொட்டுகிறார்கள். வசயஸ்லௌன சயீரா, நரகத்திலே அவர்கள் விரைவில் நுழைவார்கள் என்பதாக சொன்னாங்க.
அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யகுலு யஷ்ரபு ஃபி ஆனியத்தி தாபி வல் ஃபில்லத்தி, வெள்ளி தங்கம் பாத்திரத்திலே சாப்பிடக்கூடியவர்கள் இன்னமா யுஜர்ஜிரு ஃபி பத்னிஹி நாரு ஜஹன்னம், அவங்களுடைய உடலிலே அவங்களுடைய வயிற்றிலே நரக நெருப்பை அவர்கள் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக சொன்னார்கள். இதுவெல்லாம் எனது நெருப்பை உள்ளே கொட்டுகிறார்கள் என்றால் நாளை மறுமை நாளிலே அப்படிப்பட்ட நிலை ஏற்படும் என்பதை சொல்லப்படுகிறது. வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா ஐ லா யுகல்லிமுஹும் கலாம ரலியின் கலாம ரிதன் என்பதாக சொல்லலாம். அதாவது அல்லாஹு தாலா அவர்களிடம் பேச மாட்டான், பொருத்தமான பேச்சு, அதாவது ரலி ரிலா ரிலாவுடைய பேச்சு, அன்பான திருப்தியான பேச்சு என்பது அவளுடைய பேச மாட்டான். கமா யுகல்லிமுல் மோமினீன, மோமினிகளிடம் பேசுவதை போன்றும். பல் யுகல்லிமுஹும் கலாம கலபின், மாறாக என்ன செய்ய மாட்டான், அவங்கள்ட்ட ஒரு பிரியமான பேச்சு என்பது அல்லாஹு தாலா பேச மாட்டான். அவங்கள்ட்ட பிரியமான பேச்சுங்கிறதே அவங்களுக்கு கிடையாது. மாறாக என்ன பேசுவான் அல்லாஹ், அவங்கள்ட்ட கோபமான பேச்சை தான் பேசுவான். கலாமு கலபின், கோபமான பேச்சு என்பதாக சொல்லப்படுது. அப்போ கோபமான பேச்சு என்ன செய்வான் அவங்களுக்கு அல்லாஹு தாலா பேசுவான். அப்போ கோபமான பேச்சை தான் நல்லா பேசுவான். எப்படி? யஹ்சவு ஃபீஹா வலா துகல்லிமூன் அப்படிங்கிற வார்த்தை சொன்னாங்க. இது மேலேருந்து வரும். அதாவது அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமை நாளில் ஒன்று ஒன்றா அவங்கள கேட்பான். அவருடைய முகங்களை நரகத்தின் நெருப்பு பொசுக்கும், அதில் அவருடைய உதடுகளெல்லாம் வெந்து சுருண்டு முகம் விகாரமாக இருக்கும். அலம் தக்குன் ஆயாத்தி துத்லா அலைக்கும் ஃபகுன்தும் பிஹா துகதிபூன், அவர்களை நோக்கி உங்கள் மீது எனது வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டவில்லையா, அவற்றை நீங்கள் பொய்யாக்கி கொண்டே இருந்தீர்கள் என்று கூறப்படும். காலு ரப்பனா அலக கலபத் அலைனா ஷிக்வத்துனா வகுன்னா கௌமன் லால்லீன், அதற்கு அவர்கள் எங்கள் இறைவனே, எங்கள் துரதிர்ஷ்டம் எங்களை மீறிவிட்டது, அதனால் நாங்கள் வழிகெட்ட மக்களாக இருந்தோம் என்று கூறுவார்கள். ரப்பனா அஹ்ரிஜ்னா மின்ஹா ஃபைன் உத்னா ஃபைன்னா லாலிமூன், எங்கள் இறைவனே இந்த நரகத்திலிருந்து எங்களை வெளியேற்றிவிடு, மீண்டும் நாங்கள் பாவத்திற்கு திரும்பினால் நிச்சயமா நாங்கள் அநியாயக்காரர்களாக ஆகிவிடுவோம் என்று என்பார்கள். ஓ கால் அஹ்சவு ஃபீஹா வலா துகல்லிமூன், அதற்கு அவன் கூறுவான், அதிலேயே சிறுமைப்பட்டு கிடங்கள், நீங்கள் என்னுடன் பேசாதீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறிவிடுவான். அப்போ இந்த பேச்சு கோபத்துடைய பேச்சு, இந்த பேச்சு கோபத்துடைய பேச்சு எந்த அளவுக்குன்னு சொல்லி சொன்னா இதுதான் அல்லாஹ் அவங்கள்ட்ட நரகவாசிகிட்ட பேசக்கூடிய கடைசி பேச்சு. இதுக்கு பிறகு அல்லாஹ் பேச மாட்டான் என்பதாக சொல்லப்படுது. இது சூரத்துல் மூமினூன்ல வரக்கூடிய ஆயத்து. அப்போ லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமன், அது பெரிய நஷ்டத்திற்குரிய ஒரு விஷயம். அல்லாஹ் நாளைக்கு பேச மாட்டான்னு சொன்னா வேற யார் அங்கே அவனுக்கு உதவி செய்ய முடியும்? அல்லாஹ் பேசலைன்னு சொன்னா யார் உதவி செய்ய முடியும்? அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்துடைய ரிதாவுடைய பேச்சு கிடைக்கலன்னு சொன்னா அதை விட பெரிய நஷ்டம் எதுவுமே கிடையாது. அப்ப அல்லாஹ்வுடைய அவங்க மறைச்சது உலகத்துல அவங்க இல்மை தெரிந்து கொண்டே மறைத்ததற்கு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுது. அப்போ அல்லாஹ் தஆலா கோபத்தை மறைச்சு வச்சிருந்தா அங்கே வந்து எனக்கு காட்டிட்டான். மறுமையில அவங்கள்ட்ட பேசவும் மாட்டான், அவங்கள சுத்தப்படுத்தவும் மாட்டான். அப்போ அவங்களுக்கு என்னது மறுமையில் அவங்களுக்கு கடுமையான வேதனை, அதாவது தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை, வேதனை தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட நிலைக்கு என்ன செஞ்சிருவாங்க, ஆளாயிருவாங்க. அல்லாஹ்வுடைய பேச்சு கிடைக்கலன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அதான் அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய பேச்சு. இப்போ அல்லாஹ் என்ன செய்வான், ரஹமத்தை கொண்டு பேச மாட்டான். அதே மாதிரி என்னது அவங்கள்ட்ட என்னது பேசினாலும் இந்த மாதிரி அதட்டி கண்டிப்பாக ஒரு எரிச்சல் பேச்சு, யக்ஸவு ஃபீஹா வலா துக்கல்லிமுன், கடங்க அங்கேயே கடந்து சாவுங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த இரக்கமுள்ள பேச்சு என்னது அவங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி பாவத்தை விட்டு அவங்கள சுத்தப்படுத்தவும் மாட்டான். வலா யுசக்கியும்னா ஐ யுத்த ஹிரஹுமின் தனசி துனூப், பாவங்களுடைய அழுக்கிலிருந்து அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். பாவங்களுடைய அழுக்கிலிருந்து அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அங்கேயே என்ன செய்வாங்க, கடப்பாங்க, எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ அவங்க அல்லாஹ் தஆலா பேச மாட்டான்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு. ரஹமத்துடைய பேச்சு பேசலானே முடிஞ்சு போச்சு. அப்போ அதே மாதிரி அடுத்து சொல்கிறாங்க மூணு பேர் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணு பேர் மூணு பேரோட அல்லாஹ் தஆலா பேசவே மாட்டான், அவர்கள் பக்கம் பார்க்கவும் மாட்டான், அவங்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். சலாசத்துன் லா யுகல்லிமுஹும் அல்லாஹு வலா யன்துர் இலைஹிம் வலா யுஸக்கிஹிம். மூன்று பேர் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹு தஆலா அவர்கள் பக்கம் திரும்பவும் மாட்டான், அவங்கள்ட்ட பேசவும் மாட்டான், அவங்கள பார்க்கவும் மாட்டான், ரஹமத்துடைய பார்வையை அவங்கள பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான் என்பதாக சொன்னார்கள். அந்த மூணு பேர் யாரு சொன்னாங்க, வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்குது. ஷேகுன் ஜானின், வயோதிகமானதற்கு பிறகும் விபச்சாரம் செய்யக்கூடிய அந்த வயோதிகன். ரெண்டாவது மலிக்குன் கத்தாபுன், பொய்யான அரசன், பொய் சொல்லக்கூடிய அரசன். ஷேகுன் ஜானினா விபச்சாரம், அவன் கரடவன் ஆயிட்டான், அதுக்கு பிறகு விபச்சாரம் செஞ்சால் அவன் வந்து எல்லை மீறியவன் தான். மலிக்குன் கத்தாபுனா பொய் சொல்லக்கூடிய அரசன், அரசனுக்கு பொய் சொல்ல தேவையில்லை, ஏன்னா அவன் தான் எனது எல்லாரையும் கண்ட்ரோல் வச்சிருக்கான், அவனுக்கு பொய் சொல்ல வேண்டாம், அவன் பொய் சொல்றான். ஆயிரின் முஸ்தக்பிரின், அதாவது பெருமை அடிக்கக்கூடிய ஏழை, பெருமை அடிக்கக்கூடிய ஏழை. இவர்கள் மூவரையும் என்ன செய்வான் அல்லாஹு தாலா நாளைக்கு என்ன செய்ய மாட்டான், கண் கொண்டு பார்க்கவும் மாட்டான், இருக்க கண் கொண்டு ரஹமத்துடைய பேச்சு பேசவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். வலஹும் அதாபுன் அலீம், அப்போ அவங்களுக்கு வந்து பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அப்போ அவங்களுக்கு வலஹும் அதாபுன் அலீம், கடுமையான வேதனை அவர்களுக்கு இருக்கிறது. கடுமையான வேதனையில மாட்டிட்டு முழிப்பாங்க. அவங்களுக்கு எந்த வித கொண்டு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவங்கள பரிசுத்தப்படுத்த மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், ஐ அதாவது அதாபுன் மூலின், அதாபுன் மூலிமுன், அதாவது சித்திரவதை தரக்கூடிய வேதனை, நோவினை தரக்கூடிய வேதனை. வஹுவ அதாபு ஜஹன்னம், அது நரகத்துடைய வேதனையாக இருக்கிறது. அப்போ நரகத்துடைய அந்த சித்திரவதை தரக்கூடிய வேதனையை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுப்பான். அப்போ என்ன செய்ய மாட்டான், அவங்கள பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான். இது போன்ற அவங்களுக்கு கடுமையான சித்திரவதைகள் அங்கு செய்யப்படும் என்பது சொல்லப்படுது. எந்த அளவுக்குன்னா வேதனை மேலே வேதனை போய்கிட்டே இருக்கும். ஒரு வேதனைக்கு பின்னாடி இன்னொரு வேதனை எப்படி என்ன செய்யும், அவங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்குமே ஒழிய குறையாது. அதுதான் சொல்லப்படுது. கடுமையான வேதனைகள் அவங்களுக்கு கொடுக்கப்படும். ஏற்கனவே வர மாதிரி தோலில் கொடுக்கப்படுது, தோலில் கொடுக்கப்படுது. அந்த தோல் என்னது கரிஞ்சிடுச்சுன்னு சொன்னால், அந்த தோல் போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னால் திரும்ப என்ன செய்யப்படும், வேற தோல் துபத்தல், அதாவது வேற வேற தோல் என்ன செய்யப்படும், மாற்று கொடுக்கப்படும். அவங்களுக்கு அதுக்கு ஏற்ற உடம்பு கொடுக்கப்படும், அதை தாங்கக்கூடிய, அதாவது அது வேதனை அனுபவிக்கக்கூடிய விதத்தில். லா யமூத்து ஃபியா வலா யஹ்யா, மரணிக்கவும் மாட்டான், உயிராகவும் மாட்டான். துடி ரெண்டுக்கு மத்தியில் கடந்து துடிச்சு கொண்டு இருப்பான், ரெண்டுக்கு மத்தியில் கடந்து துடிச்சு கொண்டு இருப்பான். அப்போ இதெல்லாம் அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய வேதனை. ஏன் அவன் இந்த உலகத்தில் இருக்கும்போது அவன் செஞ்ச பெரிய அநியாயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நபித்துவத்தை, அவங்களுடைய உண்மைத்தன்மையை, அவர்களை பற்றி சொல்லப்பட்ட சிஃபத்துகளை மறைத்தது. ஏற்கனவே இல்மை மறைப்பது சம்பந்தமாக முன்னால் சென்ற பாடங்களில் லேசாக சொல்லியிருக்கிறோம். இல்மை மறைப்பது பொதுவாக என்னது, கடிவாளமிடப்படும் என்பதாக சொல்லப்படுது ஹதீஸ்ல. அதனால் இல்மை மறைப்பது பெரும் குற்றமாக இருக்கிறது. இல்மை மறைப்பது பெரும் குற்றமாக இருக்கிறது. அதற்கு என்னது, கடுமையான தண்டனையும் அல்லாஹ்விடம் இருக்கிறது. இப்போ அல்லாஹு தஆலா என்னது, இந்த பேச மாட்டான்னு சொல்றது, அவன் இறக்கப்பட மாட்டான், சுத்தப்படுத்த மாட்டான் என்பதெல்லாம் நமக்கு ஆபத்தான விஷயம். அப்போ அதே மாதிரி நாளைக்கு உலகம் அதாபு நலியும்னா அவங்களுக்கு வேதனை கூட்டிக்கொண்டே இருக்கும், குறையாது. சொல்கிறாங்களா அவங்களுக்கு வந்து அதில் வந்து சூரத்துல் நபல சொல்லும்போது அதில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அதாவது தாகின மஆபா லாபிசின ஃபீஹா அஹ்காபா லா லாபிசின ஃபீஹா அஹ்காபா லா யதூகுன ஃபீஹா பர்த வலா ஷராபா இல்லா ஹமீம வகஸாகா ஜஸாஉ விஃபாகா. இது அவங்களுக்கு தோதுவான தண்டனை தான், அநியாயம் கிடையாது. அவங்க பண்ணதுக்கு இது வந்து போ கம்மி தான். ஜஸா விஃபாகா இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாபா வகذبு பிஆயாத்தினா கித்தாபா வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபா ஃபதூகு ஃபலன் நஸீதகும் இல்லா அதாபா. ஃபதூகு அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். இந்த ஃபதூகு சுவைத்து கொண்டே இருப்பாங்க, சு சுவையுங்கள். ஃபலன் நசீதக்கும் ஃபதூகு நல்லா சுவைச்சிட்டே கிடங்க. துக் இன்னக அன்தல் அசீசுல் கரீம். நல்லா ஒரு இடத்துல சுரு துஹான்ல அவங்கள கேலி செய்து, கோப கேலி, ஏன்னா நல்ல டேஸ்ட் பார்த்துக்கிட்டே இருக்கு, நல்ல தின்னு டேஸ்ட் பார். இப்போ அந்த மாதிரி சொல்லுவான். ஃபதூக்கு நல்ல ருசிங்க, வேதனையை நல்லா அனுபவிங்க. பலன் நசீதக்கும் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்த மாட்டோம். இல்லா அதாபா வேதனையை தவிர நோவினை தவிர வேற எதையுமே அதிகப்படுத்த மாட்டோம். அப்போ அதுதான் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே செல்லும். இந்த வேதனையும் சோதனை தான் அவங்களுக்கு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே செல்லுமே ஒழிய அதில் எந்த குறைவும் ஏற்படாது. அப்போ அதாபுன் மூலிமுன் ஒஹு அதாபு ஜஹன்னம் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப இதுக்கு ஒரே காரணம், அவர்கள் முதல்ல அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை மறைத்தார்கள். இரண்டாவது அல்லாஹு தாலாவுடைய அந்த அத்தாட்சிக்கு பகரமாக அற்ப காசை வாங்கி கொண்டார், அற்ப காசை பெற்றுக்கொண்டார். அதனால பொதுவாக ஷரியத்துடைய விஷயத்துல ஹக்கை சொல்றதுக்காக வேண்டி எங்கேயும் தயக்கம் படக்கூடாது, எங்கேயும் தயக்கம் கொள்ளக்கூடாது. அதே மாதிரி அந்த ஹக்குக்காக வேண்டி அல்லது பாத்துல சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, காசை வாங்கிட்டு விஷயத்தை மறைக்கக்கூடாது. அப்ப அந்த சாப்பாடு அந்த நெருப்பை சாப்பிடுவதை போன்று என்பதாக அல்லாஹு தலா குரான்ல சொல்லி காண்பிக்கின்றான். அதனாலதான் என்னது பெரிய பொதுவா முன்னா ஹஸ்ரத் ஒரு அது அபு ஹனிஃபா ரஹமத்துல்லாஹி அவங்கள பத்தி வருகிறது. அந்த நான் அந்த நேரத்தை அரசன் அவர்களை காதியாக ஜட்ஜாக இருக்கிறதுக்காக அவர்களை கூப்பிட்டான். அவர் மறுத்து விட்டார்கள். நான் இதுக்கு உங்களுக்கு ஏன்னா அதுல வந்து என்னது சில விஷயங்கள் முன்ன பின்ன சொல்ல வேண்டிய வந்துடும். அதனாலதான் என்ன செய்வாங்க, கலாத்தை பயப்படுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் பொதுவா ஃபத்வா கொடுக்கறது, கலாத்து இதெல்லாம் என்னது பயப்படுவார்கள். ஏன்னா ஏதாவது ஏடா கூடமா சொல்லிடக்கூடாது, அதனால ஆபத்து வந்துடக்கூடாது. இந்த மாதிரி ஹசரத் மாலிக் ரஹமத்துல்லாஹி அவங்கள்ட்ட முப்பத்தாறு மசாயில் கேட்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு மசாயில் எனக்கு தெரியவில்லை தெரியவில்லை என்பதாக சொன்னார். ஏன்னா என்னது அவ இல்முத்து ஒன்று இருக்கு, நம்ம ஏற்கனவே சொன்னோம், இல்மு தெரியலைன்னா தெரியலன்னு சொல்லலாம், நான் தெரிஞ்சுக்கிட்டு மறைக்கக்கூடாது முதல் விஷயம், அது பெரும் ஆபத்தாக இருக்குது. அதே மாதிரி மறைச்சிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, அதுக்கு பதிலாக காசு வாங்குறது அல்லது ஒன்றை ஒரு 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 ஃபத்வாவுக்கு பதிலாக ஒரு விஷயத்துக்கு பதிலா இன்னொரு மாற்றி சொல்லிட்டு அதுக்கு லாபம் அனுபவிக்கிறதுக்காக வேண்டி தீனுடைய ஷரியத்துடைய விஷயத்தை பயன்படுத்தினால் அது பெரும் ஆபத்தாக அமையும். குறிப்பாக மறுமையில் அது நெருப்பை வயிற்றில் அள்ளி கொட்டுவதை போன்றும் இருக்கிறது. அல்லாஹு தஆலா பார்க்க மாட்டான்னு சொன்னா பார்த்தா தானே அல்லாஹ் நம்ம மேல இறக்கப்படுவான், பார்க்கவே இல்லைன்னு சொன்னா நம்மளை பரிசுத்தப்படுத்தினா தானே நமக்கு நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போக முடியும், அதுவும் செய்யலைன்னு சொன்னா. அதனால அந்த அப்படிப்பட்ட அந்த கொடுமைகளிலிருந்து பாவங்களிலிருந்து வேதனைகளிலிருந்து தப்பிப்பதற்காக நம்முடைய அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் ஹலாலானதாகவும் அதே போல் நமக்கு அல்லாஹ்வுடைய சட்டங்களை அல்லாஹ்வுடைய இல்முகளை எந்த நேரத்திலும் மறைக்காமல் நாம் வாழ வேண்டும். நம்முடைய முழு நோக்கமும் அல்லாஹுடைய திருப்தியை அவனுடைய பொருத்தத்தை பெறுவதாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த நல்ல சாலிகான நன்மை தரக்கூடிய வாழ்க்கையை அவன் பொருந்தக்கூடிய வாழ்க்கையை நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.